புல்வாமாவில் அடித்தாலும் நீங்கள் வந்து யாரும் பொறுப்பேற்க மாட்டீங்க, பகல்காமில் அடித்தாலும் பொறுப்பேற்க மாட்டீங்க, செங்கோட்டையில் அடித்தாலும் நீங்கள் யாரும் பொறுப்பேற்க மாட்டீங்க. இது என்ன பொறுப்பற்ற அரசா? புல்வாமாவில் ஒரு 41 பேர் இறந்த உடனே யாரும் அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு முதல் கூட்டத்தில் 41 பேர் ஃபோட்டோவையும் போட்டுக்கிட்டு ஓட்டு கேட்க வெக்கமாக இல்லை? அது எப்படி அமித்ஷா 10 நிமிஷத்தில் போக முடியும்? செந்தில் பாலாஜி போனால் அது சரி, நீங்கள் போனால் அது வேகமாக வேலை செய்கிறது. நீங்கள் விரும்பினது மாதிரின்னு கேட்டீங்கல்ல, modi விரும்பினது மாதிரி செய்து கொண்டு இருக்கிறார். இந்திய இராணுவ வீரர்கள் செத்து கொண்டு இருக்கிறார், இந்திய அப்பாவி மக்கள் செத்து கொண்டு இருக்கிறார். டபுள் என்ஜின் சர்க்கார் இருந்தால் நான் இதை அதை அதை கலட்டியிருப்பேன், இதை மாட்டியிருப்பேன், இதை டைட் பண்ணியிருப்பேன். நீங்கள் டபுள் என்ஜின் ஃபெயிலூரில் ஏதோ அமைச்சரவை கூட்டம்னாங்க, அந்த பக்கம் தாக்கலாமா இந்த பக்கம் தாக்கலாமான்னு பேசிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்புறம் ட்ரம்ப் நான் தான் வந்து நிறுத்தினேன்னு சொன்ன பிறகு வாயை பொத்திக்கிட்டு இவங்க உட்காந்துருப்பாங்க.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம் தோழர் கனகராஜ் இணைகிறார். வணக்கம் தோழர். டெல்லி வெடி விபத்து அது தொடர்பாக பல செய்திகள் ஊடகங்கள்ல பகிரப்பட்டு வருகிறது. முதற்கட்டமா இந்த வெடி விபத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை, அது வெடி விபத்து இல்லை, இப்போ சதின்னு அரசாங்கம் சொல்லுது.
சரி,
ஃபைனலாக வரும்போது என்னன்னு பார்ப்போம். பட் இப்போ சதி அல்லது தீவிரவாத தாக்குதல் என்றால் இதற்கு யாராவது பொறுப்பேற்க வேண்டும்.
யாராவதுனா யார்?
அதான் சொல்கிறேன். அதை தடுக்க தவறியவர்கள். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒன்று நடந்தால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? தமிழ்நாடு போலீஸை குறை சொல்லுவீங்க. போலீஸு சரியில்லைன்னா உடனடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜினாமா பண்ணணும், அவர் தான் பொறுப்பேற்கணும்.
ஆமா, அவர் தான் பொறுப்பேற்கணும், தார்மீக ரீதியா பொறுப்பேற்கணும்.
கரெக்ட். இப்போ தார்மீக ரீதியாக யார் பொறுப்பேற்கிறது? புல்வாமாவில் அடித்தாலும் நீங்கள் வந்து யாரும் பொறுப்பேற்க மாட்டீங்க, பகல்காமில் அடித்தாலும் பொறுப்பேற்க மாட்டீங்க, செங்கோட்டையில் அடித்தாலும் நீங்கள் யாரும் பொறுப்பேற்க மாட்டீங்க. இது என்ன பொறுப்பற்ற அரசா?
இல்ல, ஒரு விபத்து நடந்த உடனே உடனே அந்த அரசு பதவி விலகணும் அப்படின்றது ரொம்ப அற்பத்தனமா இல்லையா? இதை பேசுற நேரமா அது?
இது இது மற்றவங்க பண்ணும்போது நீங்கள் அற்பத்தனமாக நடந்துக்கிறீங்க, அதனால தான் நான் சொல்கிறேன்.
இப்ப அண்ணாமலை சொன்ன உடனே என்ன முதலமைச்சர் பதவி விலகிட்டாரா? பல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, யாரும் பதவி விலகலை.
இல்லை, இது ஒரு முறை ரெண்டு முறை இல்லை. நீங்கள் இதுக்கு இந்தியா கொடுத்துருக்க விலை அதிகம். வெறுப்பு பேச்சை திரும்ப திரும்ப பேசுகிறீர்கள். இன்னைக்கு கூட நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இனிமேல் இப்படி வராமல் தடுக்கிறேன்னு நீங்கள் சொல்லலை. இப்போ நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? செஞ்சவன் எவனும் தப்பிக்க விட மாட்டோம், தண்டனை கொடுப்போம். போன தடவை என்ன சொன்னீங்க? அவர்கள் கனவிலும் நினைவாத தண்டனையை கொடுப்போம். தண்டனை கொடுத்தா போதுமா? முதல்ல காக்கணும்ல, ஒரு தடவையா ரெண்டு தடவையா? ஆனால் கடந்த காலத்தில் நீங்கள் என்ன பேசுனீங்க?
இந்த நாட்டில் பிரதமர்னு எல்லையை தாண்டி ஒருத்தர் வந்து உங்கள் ஊரில் அடித்தா பிரதமர்னு ஒருத்தர் இருக்கிறாராங்கிற கேள்வியை நீங்கள் கேட்டீங்களா இல்லையா? ஏன் கேட்டீங்க? நான் என்ன சொல்கிறேன், நான் தவறுகள் நம்ம ஊரில் சாதாரணமாக சொல்லுவாங்கல்ல, கள்ளம் பெருசா காப்பாம் பெருசாங்க. எனவே ஒரு டெரர் அட்டாக், அதை டெரர் என்கிற வகையில் அதை தடுப்பதற்கான ஒரு முயற்சி என்ன பண்ணுறது, அதை தாண்டி வந்தால் என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறேன். எப்போ பார்த்தாலும் இந்தியாவில் வெறுப்பை விதைத்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் நீங்கள் வெறுப்பை மட்டும்தான் அறுவடை செய்வீர்கள். விதைப்பது வெறுப்பாக இருக்கும்போது விளைவது எப்படி அன்பாக இருக்க முடியும்? நான் இதை நியாயப்படுத்தலை, அது அநியாயம், அயோக்கியத்தனம். நீங்கள் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டு இருக்கிறவர்கள் அவர்கள் என்ன நோக்கத்துக்கு செய்தாலும் அவர்களுக்கு அது ஒன்று நன்மை பயக்காது. ரோட்டில் போகிற 4 பேர் என்ன பண்ணா, இந்திய மக்கள் என்ன பண்ணா, சொத்துக்கள் என்ன ஆச்சு? சாதாரண ஆள் அவனுடைய காரை இழந்துட்டு அவன் என்ன பண்ண போகிறான்? ஏன் நீங்கள் அதை பண்ணுறீங்க? எந்த நியாயமும் கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இதையெல்லாம் நீங்கள் தீவிரவாதத்தை இந்தியாவில் தொடர்ச்சியாக விதைத்து கொண்டே இருக்கிறீர்கள்.
அதுதான் எப்படின்னு கேட்கிறேன். எந்த அரசாவது தன்னுடைய ஆட்சிக்கு களங்கம் கற்பிக்கிற எந்த வேலையையும் ஆதரிக்காது. தீவிரவாதத்தை இங்க கடுமையாக எதிர்ப்பதாக பேசுகிற இந்த அரசு மட்டும் இந்த விரும்புமா என்ன? இந்த அரசு விரும்பியது நடந்திருக்கான்னு கேட்கறாங்க. அரசு விரும்பியா நடந்திருக்கு?
நான் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த இந்த அந்த அரசு விரும்பலை. இப்போ மற்ற இடங்கள் நடக்கும்போது நீங்கள் பேசுகிறீங்கல்ல, நீங்கள் இந்த டோனில் பேசுகிறதில்ல. சரி, இந்த அரசு விரும்புச்சா விரும்பலையாங்கிறத முதல்ல ஒதுக்கி வச்சிடும். புல்வாமாவில் ஒரு 41 பேர் இறந்த உடனே யாரும் அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு முதல் கூட்டத்தில் 41 பேர் ஃபோட்டோவையும் போட்டுக்கிட்டு ஓட்டு கேட்க வெக்கமாக இல்லை? நீங்கள் யாரை பார்த்து பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதாம்சமும் கிடையாது.
ஓட்டு கேட்டதுல ஏன் வெக்கப்படணும்? என்ன இருக்காது?
ஏன் அதை ஏன் போட்டீங்க நீங்கள்?
நடக்காததை சொல்லலையே, கற்பனையை கட்டலையே, நடந்ததை சொல்றோம்.
அதனால நான் சொல்கிறேன், நீ பணத்தை வச்சு அரசியல் பண்ணுறீங்கன்னு சொல்கிறேன்.
எவ்வளவோ தலைவர்கள் நினைவேந்தல் கூட்டம் என்ற பேர்ல வச்சு பண்ணிட்டு இருக்காங்க.
நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துங்க. நீங்கள் தேர்தல் கூட்டத்தில் வந்து அதை வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்காதீங்க. நீங்கள் அதை வழக்கமாக பண்ணுறீங்க. பகல்காம் இல்லை, ஒரு உங்களுக்கு சொந்தமாக
கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. தப்பா என்ன? நீங்க நினைக்கிற எல்லா வசதியையும் பண்ணணுமா? நீங்க நினைக்கிறதா வசதியா?
இல்லை. நீங்கள் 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 ஆமாம்மா, நீங்கள் செய்யணும். நீங்கள் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் இருக்கீங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறீங்க, ஒரு தாக்குதல் நடந்தது பகல்காம்லேன்னு சொன்னோன்னா வாரீங்க, நேராக டெல்லிக்கு வந்தீங்க. வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? என்ன பண்ணியிருந்துருக்கணும்னு நீங்கள் சொல்லுங்கள். என்ன பண்ணியிருந்துருக்கலாம்?
காஷ்மீர்
இறந்தவர்கள் குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லியிருக்கலாம், நேராக போய் பார்த்து, அல்லது காஷ்மீருக்கு போயிருந்துருக்கலாம்.
பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போயிருக்கலாம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க? நேராக பீகாரில் போய் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிங்க. அப்புறம் உங்களை கொஞ்சுவாங்களா? கொஞ்ச மாட்டாங்க யார்.
அதாவது நாம் விரும்புகிறதையே பிரதமர் பண்ணணுமா, இல்ல நடந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் வேணுமா? என்ன எதிர்பார்க்குறீங்க நீங்க? பிரதமர் போகணும், அவங்க புகைப்படம் எடுக்கணும், அது அடுத்த நாள் செய்தியில வரணும் அப்படின்றது உங்க எதிர்பார்ப்பா, இல்ல நடந்ததற்காக அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கணுன்றது உங்க எதிர்பார்ப்பா?
அப்போ ஏன் பீகாரில் போய் பேசுகிறீங்க?
ஏன் யூபியில் பேசலாம்? அன்னைக்கு அவருக்கு ஒரிஜினலாக யூபியில் தான், உத்தரப்பிரதேசத்தில் தான் இதற்கான நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டிருந்தது.
சரி,
எதற்காக திடீர்னு பீகாருக்கு போனீங்க? நீங்கள் சொல்கிறதையே வச்சுக்கிறோம். ஒரு அவசர வேலை வந்துருச்சு, கரெக்டு. சாதாரண ஆள் சொல்கிறது மாதிரி செத்தவன் செத்து போயிட்டான், வேலையை பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருந்தால் பரவாயில்ல. பீகாருக்கு ஏன் போனீங்க? நீங்கள் அதுக்கு பதில் சொல்லணும். நீங்கள் புல்வாமாவில் சத்யபால் மாலிக் என்ன சொல்கிறாருன்னா, தரை வழியாக போனால் கட்டாயம் தாக்குதல் நடக்கும் என்று சொன்ன பிறகு பலி கொடுத்தது யார்?
ஆளுநர் சொல்றார்.
அதுக்கு யார் பொறுப்பேற்பது? நீங்கள் விரும்பினது மாதிரின்னு கேட்டீங்கல்ல, modi விரும்பினது மாதிரி செய்து கொண்டு இருக்கிறார். இந்திய இராணுவ வீரர்கள் செத்து கொண்டு இருக்கிறார், இந்திய அப்பாவி மக்கள் செத்து கொண்டு இருக்கிறார். அதை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது? ஒவ்வொரு முறையும் சரி, தப்பு பண்ணவனா நான் விட மாட்டேன், நான் அதை பண்ணிடுவேன். இனிமே இந்தியாவிற்குள் தீவிரவாதம் வராமல் நான் தடுத்து நிறுத்துவேன். தைரியம். ஒரு ஆள் அப்படித்தானே பேசணும். ஏங்க ரவுடி கூட தாங்க அவங்க எங்களை ஒருத்தனை வெட்டிட்டா இன்னொருத்தனை வெட்டி கொன்றா, உடனே அதை வீரம்னு சொல்லுவீங்களா?
இல்ல, துல்லியமாக பாகிஸ்தானில் இருந்த கூடாரங்களை நாங்கள் தகர்த்தெறிந்திருக்கிறோம்னு நடவடிக்கை எடுத்ததா சொன்னாங்க இல்லையா கடந்த காலங்கள்ல.
எது? அதனால தான் நான் சொல்கிறேன், அவருக்கு அதை தவிர வேற என்ன அவர் வெறும் வாய்ச்சவடாலை தவிர வேற என்ன செய்திருக்கிறார்? 2 வருஷம் மணிப்பூர் பற்றி இருந்தால் நீங்கள் போக மாட்டீங்க.
இப்ப போயிருக்காரு மணிப்பூருக்கு, போனார் இல்லையா கடைசியா.
2 வருஷம் கழிச்சு ஏன் ஒரு 10 வருஷம் கழிச்சு போக வேண்டியதானே? Why 2 years? Why not 10 years? உங்கள் அமைச்சரவையில் இருக்க ஒரு ஆள் உங்களோட பையன் பின்னால் லாரியை விட்டு ஜீப்பை விட்டு ஏற்றி 4 பேரை கொன்னான், நடவடிக்கை எடுத்தீங்களா நீங்கள்? அந்த ஆளை மந்திரி சபையை விட்டு நீக்கினீங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, அதாவது வினை விதைத்தால் வினைதான் அறுவடை செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் என்ன இங்கே துரதிர்ஷ்டம்னா, வினை விதைப்பவர் modi அன்கோ, ஆனால் அதுக்காக எல்லா துயரங்களையும் அறுவடை செய்பவர்கள் மக்களாக இருக்கிறார்கள்.
சம்பவம் நடந்த இடத்துல அடுத்த 10 நிமிடத்துல திரு அமித்ஷா அவர்கள் அங்க வராங்க, பாக்குறாங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க. ரொம்ப
அப்போ நடந்திருக்குன்னு ஏதாவது அதில் சதி இருக்கோ? அது எப்படி அமித்ஷா 10 நிமிஷத்தில் போக முடியும்?
வேகமா வேலை செஞ்சிருக்காங்க, வேகமா வேலை செஞ்சிருக்காங்க.
ஓ, செந்தில் பாலாஜி போனால் அது சதி திட்டமிட்டது, நீங்கள் போனால் அது வேகமாக வேலை செய்கிறது.
இல்ல, அங்கிருந்து பயண தூரமே அவ்வளவுதான்றாங்க. குறைந்தபட்சம் ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு, உடனே வந்துருக்கு.
செந்தில் பாலாஜி வீட்டுக்கு அதை விட குறைஞ்ச தூரம்னாங்களே.
இல்ல, இதோட அதை ஒப்பிட்டு பார்க்க முடியுமான்ற, ரெண்டையும் ஒரே தட்டுல வச்சு பார்க்கலாமான்ற.
எதோடு எதை இல்லை, நான் சீக்கிரமாக
இல்ல, எதையாவது பேசணும்ன்றதுக்காக ரெண்டையும் ஒரே தட்டுல வைக்க முடியாதுல்ல.
இல்லை, நான் ஒரே தட்டில் வைக்கணும்லாம் கேட்கல. அமித்ஷா உடனே போனார்னா அது பாராட்டப்பட வேண்டியது என்றால் உடனே போனால் செந்தில் பாலாஜி
இல்ல, கடமையை சரியா பண்ணிருக்காருன்ற பாராட்டுறதுக்குள்ள கடமையை சரியா பண்ணிருக்காரு.
அதைத்தானே செந்தில் பாலாஜி பண்ணார். அதுக்கு நீங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க? அது சதின்னு இன்னைக்கு வரை பேசிகிட்டு இருக்கீங்க. இந்த கேள்வியை அமித்ஷாவுக்கு பொறுத்துனீங்கன்னா சரியா இருக்குமா?
நான் வந்து என்ன சொல்லேன்னா, நான் இது நியாயம்லாம் சொல்லலை, கரெக்டு. ஒரு டெரர் அட்டாக் நடந்தாலோ, மக்கள் பாதிக்கப்பட்டாலோ, மக்கள் சிரமத்தில் இருந்தாலோ உடனடியாக போகணும்.
போய் நிற்கணும்.
இப்போ போனீங்கல்ல, நெல்லையில் தூத்துக்குடியில் வெள்ளம் வந்தபோது எத்தனை நாள் கழிச்சு வந்தீங்க? குஜராத்துக்கு வரும்போது எப்படி வந்தீங்க? பணம் கொடுக்கும்போது இங்கே என்ன கொடுத்தீங்க, அங்கே என்ன கொடுத்தீங்க? இது கேட்டால் இதையும் அதையும் கம்பேர் பண்ணாதீங்கலாம் சொல்லாதீங்க. துயரத்தில் இருக்கிற போது கை நீட்டுவதற்கு உங்களுக்கு யார் என்று நபர்கள் தேவைப்படுகிறார்கள். அதனால தான் நான் சொல்கிறேன். இங்கே என்ன டெரர் அட்டாக் எதிராக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? டெரரிசத்தை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க?
என்ன பண்ணணும், என்ன பண்ணணும்? எங்க ஆதரிச்சு ஏதாவது பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்களா என்ன?
முதல்ல இங்கே
10 ஆண்டு காலமா இருக்கிற ஒன்றிய அரசு எங்கேயாவது தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிற அளவுல பேசிட்டு இருக்காங்களா என்ன? பிரச்சாரம் பண்ணிருக்காங்களா?
ஆமாம்,
எங்க எங்க பண்ணிருக்காங்க? என்ன நடந்தது?
இப்போது நீங்கள் இந்த காலத்தில் சம்ஜதா எக்ஸ்பிரஸ் இவங்க தான் நடத்துனாங்க, குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்களா? மக்கா மஸ்ஜித் இவங்க தான் நடத்துனாங்க, குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்களா? அக்சார்தம் குஜராத்தில் ஒரு சிஎம்மாக இருந்தபோது அந்த அக்சார்தம் கோயிலில் தாக்குதல் நடந்தது. நரேந்திர மோடி பதவியேற்ற அன்று என்று நினைக்கிறேன் தீர்ப்பு வந்தது. என்ன சொல்லுச்சுன்னா, அப்பாவி இஸ்லாமியர்களை 10 வருஷம் 5 வருஷம்னு போய் ஜெயிலில் எல்லாம் போட்டு வச்சுருக்கீங்களா 10 பேரை. ஆனால் அவங்கெல்லாம் வந்து பொதுவாக நீதிமன்றம் என்ன சொல்லுவோம்னா, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீதான குற்றம் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்படாதால் விடுவிக்கப்படுகிறார்கள்.
நிரூபிக்கப்படாது.
அந்த கேஸ் ஜட்ஜ்மெண்ட் எடுத்து பாருங்கள். உண்மையான குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்காக இந்த வழக்கு நடத்தப்பட்டு இருக்கிறது. உண்மையான குற்றவாளிகளை பிடிங்கன்னு சொன்னாங்க, பிடிச்சிங்களா? கோயில் மீதில் தானே நடந்தது தாக்குதல், பிடிச்சிட்டிங்களா? நீங்கள் எந்த நேரத்துலையும் நீங்கள் குற்றவாளிகளை தண்டிக்கவே மாட்டீங்க. அது மக்கா மஸ்ஜித்தாக இருக்கட்டும். மக்கா மஸ்ஜித்தில் புரோஹித், கர்னல் புரோஹித், சுவாமி அசீமானந்தா, அப்புறம் பிரயாக் சிங் தாக்கூர் 3 பேரும் குற்றமற்றவர்கள் என்று 2018 விடுதலை செய்த ரவீந்திர ரெட்டியா, அவர் எங்கே எத்தனை நாள் கழித்து ரிசைன் பண்ணார், பாஜக இணை சேர்ந்தாருன்னு பாருங்கள். மக்கா மஸ்ஜித் எவ்வளோ பெரிய குண்டு வெடிப்பு, அப்பாவிகளை கொண்டு போய் பிடிச்சி வச்சுட்டு இப்போ இல்லைன்னு சொல்லி விட்டோன்னு நீங்கள் விடுறீங்க. சம்ஜதா எக்ஸ்பிரஸ் எத்தனை பேர் இறந்து போனாங்க, என்ன பண்ணீங்க? இன்ஃபேக்ட் அதில் தண்டிக்கப்பட்ட ஒரே ஒரு வழக்கு வந்து அஜ்மீர் ஷரீஃபில் நடந்த தாக்குதல். குற்றவாளிகள் அத்தனை பேர் RSS. ஒருத்தர் இறந்து போயிட்டார், ஒருத்தர் இன்னைக்கு வர அப்ஸ்காண்டிங்காக இருக்கார். நீங்கள் உங்கள் டிஎன்ஏவே அப்படி தான். நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, அன்பு என்பது ஒரு மிகப்பெரிய ஆயுதம்.
நீங்கள் அவங்களோட டிஎன்ஏவை புரிஞ்சுக்கணுன்னா 98ல் குண்டுகள் வெடிக்குது கோவையில். ஒரு 19 பேர் கொல்லப்பட்டார்கள் இஸ்லாமியர்கள். ஒரு 10 பேர் கூடுதலாகவே கொல்லப்பட்டதாக அப்போ சொன்னாங்க. குண்டடிப்பட்ட பிறகு காயங்களோடு தப்பிய கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. ஹாஸ்பிட்டல் வளாகத்துக்குள்ளே ஒரு 7 பேர் கொண்ட ஒரு கும்பல் அவங்கள, அதாவது அறகுறை உயிரோட மருத்துவமனைக்கு வர்றவங்கள டயரை போட்டு கொளுத்தி, பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி கொலை பண்ணுறாங்க. 4 பேர் கொல்லப்பட்டாங்க. ஏவன் யார் தெரியுமா? அர்ஜுன் சம்பத். 2001ல் ஜாமீனில் வந்தார். 2003க்குள்ளே கேஸை முடித்து இவங்கெல்லாம் குற்றவாளி இல்லைன்னு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இந்த டிஎன்ஏ அவர்களுடைய டிஎன்ஏ. எனவே தான் நான் சொல்கிறேன், அது அது மேம்போக்கா மற்ற ஒரு குற்றவாளி மாதிரி மற்ற அந்த அவர் பண்ணிட்டாரு இவர் பண்ணிட்டாருன்னு பார்க்காதீங்க. modi மைண்ட் செட்டே அதானே. நீங்கள் வந்து ஒரு பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார், புனிதராகிட்டார்.
ம் ம்
ராய்டர் செய்தி நிறுவனத்தினுடைய பத்திரிகையாளர் கேட்குறார், நீங்கள் இருந்தபோது 1000க்கு மேலே இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்களே, உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா? நீங்கள் ஒரு காரில் போகிறீங்க, டிரைவர் சீட்டில் உட்காந்துருந்தான்னா பின்னால் உட்காந்துருந்தான்னா நாய்க்குட்டி செத்து போச்சுன்னா.
நாய்க்குட்டி.
மனித உயிர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற இதுதான் மரியாதை என்றால் உங்களை எப்படி எந்த ரகத்தில் சேர்க்கறது? நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு காரியத்துக்கும் இந்தியா விலை கொடுக்க வேண்டியிருக்கு. சாதாரண இந்தியன் விலை கொடுக்க வேண்டியிருக்கு. நீ வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா தாலி அறுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்கிறதுக்கு ஒருத்தர் விலை கொடுக்க வேண்டியிருக்கு.
ம்
That is the problem. நீங்களும் நானும் தமிழ்நாடு மாதிரி ஒரு இடத்துல இருந்து உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். காஷ்மீரில் எவ்வளோ பேர்? நான் என்ன சொல்கிறேன்னா, ஆனால் இந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் செய்கிற இந்த காரியம் அவர்களுக்கு எந்த வகையிலும் உதவ போவதில்லை.
சரி. ம் ம்
அவங்க ஒருவேளை இஸ்லாமியர்களை பாதுகாப்பதாக நினைத்து கொண்டாலோ அல்லது அவங்க வெறுப்பில் இருக்கக்கூடிய உங்கள் மீது நான் வந்து தாக்குதல் நடத்துவதற்காக இதை செய்கிறேன் என்று நினைத்தாலோ அந்த மக்களுக்கு நன்மையாக கிடைக்கும்.
ஓ ம் ம் கிடையாது, நிச்சயம் கிடையாது.
இது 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 ஒரு கோழைத்தனம். ஒரு போராட்டத்தை கருத்து ரீதியாக நடத்தும்போது நீங்கள் வந்து அடி வாங்கலாம், உதவாங்கலாம், கோர்ட்டுக்கு ஜெயிலுக்கு போகலாம், கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்கலாம்.
ஓ ம் ம்
ஆனால் அங்கே மட்டும்தான் நீங்கள் இதெல்லாம் போதிக்க முடியும்.
சரி. ம்
அதை விட்டுட்டு காரில் கொண்டாந்து கொஞ்சம் குண்டை எவன் வேணாலும் தான் வச்சுட்டு போயிடலாமே, அதுக்கு என்ன பெரிய இது தேவைப்படும்? பட் இப்போ இந்தியாவில் அது குறைஞ்சிருக்க தான் நான் நினைக்கல. நீங்கள் அதாவது பாரதி பாடும்போது சாதி கொடுமைகள் வேண்டாம், அன்பு தண்ணில் தலைத்திடும் வையம்னு சொன்னான். அன்பு தண்ணில் தான் வையம் தலைக்கும், பகை தண்ணில் அது எப்படி தலைக்கும்? நீங்கள் அன்பை வெட்டுகிறீர்கள், அன்பை கொள்ளுகிறீர்கள், வெறுப்பை விதைக்கிறீர்கள், அதற்கு தண்ணீர் பாய்ச்சுகிறீர்கள், உரமூட்டி வளர்க்கிறீர்கள். ஆனால் நீங்கள் சேஃபாக இருந்துக்கிறீங்க, சாதாரண மக்கள் சிரமப்படுறாங்க.
இந்த வெடி விபத்துக்கு பிறகு என்ன?
வெடி விபத்து இல்லை என்று இப்போது சொல்கிறார்கள். அது சதி வேலைதான் என்று சொல்கிறார்கள்.
சரி, இந்த சதிக்கு பிறகு என்ன எதிர்பார்க்கலாம்? திரு மோடியிடமிருந்தும் அமித்ஷாவிடமிருந்தும் இந்திய மக்கள் என்ன பதில் எதிர்பார்க்கலாம்? திருப்திகரமான பதில் என்ன கிடைக்கும்?
அவங்க பேசுறது ஒன்று, செய்கிறது ஒன்றா தானே இருக்கும். அவங்க பதில் என்ன பதில் எதிர்பார்க்கறது? அவங்க இந்த நேரத்துக்கு எது சரி என்று படுகிறதோ, அவர்களுக்கு அரசியல் ரீதியாக எது ஒரு உதவும் என்று நினைக்கிறார்களோ அதை சொல்லுவார்கள். அதற்கு மேலே அவங்ககிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? கொஞ்சம் நான் நாளைக்கு ஏதோ அமைச்சரவை கூட்டம்னாங்க, அந்த பக்கம் தாக்கலாமா இந்த பக்கம் தாக்கலாமான்னு பேசிட்டு உட்காந்துருப்பாங்க.
ஆமா
அப்புறம் ட்ரம்ப்பு நான் தான் வந்து நிறுத்தினேன்னு சொன்ன பிறகு வாயை பொத்திக்கிட்டு இவங்க உட்காந்துருப்பாங்க. எத்தனை தடவை ட்ரம்ப் பேசியிருக்கார்? 30 முறையோ 39 முறையோ பேசியிருக்கிறார்.
ஆமா,
அந்த ட்ரம்ப் எந்த ட்ரம்ப்? ஒரு 34 வயசு பையன். ஆம், இது வந்தேரிகளால் உருவாக்கப்பட்ட நகரம், வந்தேரிகள் வாழ்கிற நகரம், வந்தேரியாக இருக்கிற நான் இப்போது நான் இதை வழிநடத்துபவனாகவும் இருக்கிறேன் என்று இமிக்கிரண்ட்டுக்கு எதிராக மிக கடுமையாக ட்ரம்ப் சொல்லி கொண்டு இருக்கும்போது ஒரு 34 வயசு பையன் சரியா தப்பான்னு நீங்கள் வேற, உங்களுக்கு அந்த கட்ஸ் இருக்குல்ல, நீங்கள் 140 கோடி மக்களுடைய பிரதிநிதி இல்லையா?
சரி சரி.
நான் சொல்லி தான் ஒரு அமைதிக்கு ஒத்துக்கிட்டாருன்னு நீங்கள் பேசாமல் வரீங்க.
இப்போ அந்த முடிவுல இருந்து அவர் மாறல, தீர்க்கத்தனமா நம்புறாரு.
உங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பையன், ஒரு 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 வேலை தேடி போனவர்கள், ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் எல்லார் கையிலும் கால்களிலும் விலங்கு போட்டு கொண்டு வரும்போது முனகுவதற்கு கூட தைரியம் இல்லாத ஒரு மனிதரை நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்க? எனவே இவங்க இதிலிருந்து பாடமெல்லாம் கற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஓ
அவர்களுக்கு எல்லாமே வாக்குகள் தான்.
சரி,
செத்தா வாக்கு கிடைக்கணும்னா சாகடிப்பாங்க. 2 கோடி பேர் வேலை தரணும்னு சொன்னால் வாக்கு கிடைக்கணும்னா 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க, அவ்வளவுதான் இல்லையா?
அவ்வளோதான், செய்ய மாட்டாங்க.
எது சொன்னால் வாக்கு கிடைக்குமோ அதை சொல்லுவார்கள்.
எஸ்,
நடைமுறைப்படுத்தப்படுமா என்பதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கு.
நடைமுறைப்படுத்தியது கிடையாது. 2 கோடி பேருக்கு வேலை கொடுத்தாரா?
கிடையவே கிடையாது, கிடையாது,
மாநிலங்களுக்கு 50% நிதியை பிரித்து கொடுத்துட்டாரா?
கிடையாது, கிடையாது.
கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசங்கிறத அவர் பாதுகாத்தாரா? பிறகு என்ன நீங்கள் சொல்கிறீங்க? அவங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி,
ஏமாறுகிறவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றலாம் என்று அவங்க நினைப்பாங்க. அவங்களுடைய ஒரே பாலிசி, மாறாத பாலிசி அது மட்டும்தான். எந்த காலத்திலும் அவர்களுக்கு நீங்கள் வந்து மேலோர்கள் வெஞ்சிறையில் வாடுவதும் அந்த பாடல் இருக்க, இவ்வளவு அந்த கொடூரத்தை எப்படியெல்லாம் வர்ணிச்சிருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு இயக்கம் இதன் மீது எந்த தூசியும் படாமல் வெள்ளையும் சொல்லையுமாக 25லேருந்து 47 வரை அப்படியே ஒன்றுமே நடக்காத மாதிரி நடந்திருக்கான். திருப்பூர் குமர மாதிரி ஒரு ஆள், இது வெறும் நிறமும் நூலும் துணியும் அல்ல, இதை நான் கீழே விட மாட்டேன்னு செத்து போயிருந்திருக்கான். மிக நல்ல செல்வாக்கான குடும்பத்தில் வந்த வ.உ. சிதம்பரம் செக்கிழுத்திருக்கிறார்.
ம்
சிங்காரவேலர் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதான வெலிங்டன் ஸ்கூல் இருக்க தோழர் சிங்காரவேலோட சொத்து பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக நின்னதுனால அதை பறித்து வச்சிட்டான்.
ம்
இன்னைக்கு அந்த அவர் பேரை வைக்கிறது கூட நம்மளால் முடியலை.
ஓ
எவ்வளோ பெரிய துயரத்தை அனுபவிச்சிருக்காங்க. சுற்றி நின்று எந்த வழியிலையும் ஓட முடியாமல் டயர் சுட்டு கொண்டிருக்கான்.
ஆ
31 வயசு, 24, 31, 15, சின்ன சின்ன எத்தனை இந்திய நாட்டினுடைய புதல்வர்கள் இருந்திருக்காங்க. இவர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? சும்மா ஃபேக் நியூஸை மட்டும் அவங்க உற்பத்தி பண்ணுவாங்க. எனவே அவங்களுக்கு எந்த பாரம்பரியமும் கிடையாது. அவங்களுடைய பொலிட்டிக்கல் டிஎன்ஏ ஏமாற்றுவது மட்டும்தான். அதில் சாவு விழுந்தாலும் சரி, எது விழுந்தாலும் சரி, அதில் தனக்கு வாக்கு கிடைக்கும் என்றால் அவங்க கேட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க.
இந்த டெல்லி சதி சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா முழுக்க இருக்க மற்ற மாநிலங்களுடைய அதிகாரத்துல கை வைக்கிறதுக்கான முயற்சி ஏதாவது நடக்குமா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்லுங்க. ஏன்னா தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, அடுத்து தமிழ்நாடு, கேரளா.
ஆனால் அவங்க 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 இது மாதிரி சும்மா கதை விடு, அது சொல்ல முடியாது. நீங்கள் டபுள் என்ஜின் ஃபெயிலூர் இல்லை, டபுள் என்ஜின் சர்க்கார் இருந்தால் நான் இதை அதை அதை கலட்டியிருப்பேன், இதை மாட்டியிருப்பேன், இதை டைட் பண்ணியிருப்பேன், இதை லூஸ் பண்ணியிருப்பேன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
சரி,
Whether it is Manipur double engine Sarkar, இங்கே நீங்கள் double engine, Delhi double engine Sarkar.
Delhi
தீவிரவாதத்தை நாங்கள் அதை பண்ணிடுவோம். என்ன ஒரு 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 ராக்கெட்டை விட்டு அடித்து முடிச்ச அடுத்த நிமிஷம் என்ன, தீவிரவாதத்தின் மகள்களை வைத்தே தீவிரவாதிகளை கொன்றோம்.
சிந்தூர் ஆபரேஷன் அறிமுகப்படுத்து.
என்ன அது? நான் அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன். அலெக்சாண்டர் என்னைக்காவது நான் பெரிய வீரன்னு சொல்லியிருக்கேனா? அதை மற்றவன் சொல்லுங்க, நாங்கள் சொல்லணுங்க.
சரி,
அதான் இப்படி வெற்று தம்பட்டங்களை விட்டு விட்டு நான் அவனை கொன்றுவேன் இவனை கொன்றுவேன்னு சொல்கிறத விட இந்தியாவில் தீவிரவாதத்தால் பயங்கரவாதத்தால் ஒரு நபர் கூட கொல்லப்பட மாட்டார்கள் என்கிற உத்தரவாதத்தை கொடுப்பதும் அதற்கான ஏற்பாட்டை செய்வதும் அவசியம்.
அவன் கொல்லுவானா, இவங்க நாங்கள் யாரையும் விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இதில் என்ன இருக்குது?
சொல்றாங்க. இன்னும் துல்லியமா தாக்குதல் நடத்தணும்னு அறிவிக்கிறாங்க.
சரி, யாரை அந்த அந்த சம்மந்தப்பட்ட நபரை துல்லியமாக தாக்குதல் தொடுத்து இது பண்ணீங்களோ? எங்கேயாவது என்ன துல்லிய தாக்குதல்? சம்பந்தப்பட்ட நபரை அடிச்சிங்களா?
சரி,
விடுங்க.
இது இந்த கேள்வி, இது மற்ற மாநிலங்களை கட்டுப்படுத்துற வேலையை தான் நடத்துறாங்க.
இல்லை, மற்ற மாநிலங்களை அவங்க தினசரி அதைத்தானே செஞ்சிட்டு இருக்காங்க. மாநிலங்களை அல்ல, நீதிமன்றத்தை, மற்றவங்களை. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஆனால் இப்போ அவங்க சொல்கிறத நம்ம கேள்வி கேட்க முடியும்.
சரி,
ரா உங்கள் கையில், ஐபி உங்கள் கையில், என்னையே உங்கள் கையில்,
உங்க கையில.
நீங்கள் இதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு நாங்கள் பார்த்தோம். இப்போ கையில் பார்த்தா அதில் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பண்ண வேலையாக இல்லை, என்ன பறிச்சுக்கிட்டு இருக்கீங்கிறது உங்கள் கையில் இருக்குது.
ஓ.
இங்கே ஏதோ நாங்கள் ராவை வச்சுருக்கோம். அவங்கெல்லாம் திறமைசாலிகள் தான்.
ம் ம்
இந்தியாவினுடைய இந்த அமைப்புகளில் இருக்கவங்க எல்லாம் மிக திறமைசாலிகள்.
ம்
அவங்கள கட்டி போடுறது. தலைநகர் டெல்லி, நீங்கள் பாதுகாப்பில் ஒரு தடவை உங்களுக்கு வந்து பார்லிமெண்ட்லேயே அட்டாக் நடந்திருக்கு.
ம் ம்
அட்லீஸ்ட் போலீஸ் ஃபுல் ஃபோர்ஸ் இருக்க வேணாம். 94,000 போலீஸ் இருக்க வேண்டியது இடத்துல 15,000 போலீஸ் இல்லை இல்லை 10% மேலே இல்லை.
இல்லை ஓ.
ஏன் இல்லை? இந்திய நாட்டு இளைஞர்களில் வேலை இல்லாதவங்க இல்லையோ?
ஓ.
ஏன் இல்லை? இதுக்கு யார் பதில் சொல்கிறது? எனவே அவங்க வாய்ச்சவடால் பேர் வழிகளாம். பட் இந்த தடவை அவங்க சொன்னாங்கன்னா மாநிலங்கள் கேட்கும். டபுள் இன்ஜின் சர்க்காரே இந்த லட்சணத்தில் இருக்கே, நாங்கள் சிங்கிள் இன்ஜின் சர்க்கார் ஒழுங்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்களால் முடியுது, மாநிலங்கள் அதை திறமையாகவே பண்ணுறோம், சற்றே விலகி இரும் பிள்ளைன்னு சொல்லுவாங்க எல்லாரும்.
தொடர்ந்து பேசலாம் தோழர். நன்றி தோழர்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.